வாணியம்பாடி அருகே மருத்துவம் பார்க்க சென்ற முதியவர் ஓடும் விரைவு ரயிலிலிருந்து தவறி விழுந்து பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். இதை பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் வழங்கிட நாம் கேட்கலாம். ராஜேஷ், வணக்கம். என்ன நிகழ்ந்தது? விபத்து தொடர்பான தகவல்களை பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம். சென்னை பெங்களூருக்கு இடையே செல்லக்கூடிய வாராந்திர விரைவு ரயில் வேலூர் மாவட்டம் சத்துவாச்சேரி பகுதியைச் சேர்ந்த முதியவர் ஏகாம்பரம் என்பவர் கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டு வந்த நிலையில் சிகிச்சைக்காக பெங்களூரில் உள்ள மருத்துவமனைக்கு ரயிலில் சென்றபோது திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த துறையேரி அருகே ரயிலில் சென்றபோது திடீரென முதியவர் ஓடும் ரயிலில் இருந்து தவறி விழுந்து தலை மற்றும் உடல் முழுவதும் பலத்த காயம் ஏற்பட்டு நிகழ்விடத்திலே உயிரிழந்துள்ளார். உடனடியாக தகவல் அறிந்து விரைந்து வந்த ஜோலார்பேட்டை ரயில்வே காவல்துறையினர் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து மேலும் இது குறித்து ஜோலார்பேட்டை ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்.
தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.